திருமண நாளில் தமிழக வெற்றி கழக பாடலுக்கு கொடியுடன் நடனமாடி அசத்திய மணமக்கள் வைரலாகும் காணொளி. thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே இளைஞர்கள் அதிக அளவில் அவருக்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். தமிழக வெற்றி கழக கொடியை பிரபலப்படுத்தவும் இளைஞர்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது தமிழக வெற்றி கழக கொடியானது பறக்காத இடமே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு அனைத்து இடங்களிலும் பறக்கவிடப்பட்டு வருகிறது. Cricket stadium, Marina beach, Sabarimala கோயில், கல்லூரி கலை நிகழ்ச்சிகள், கோவில் திருவிழாக்கள், வேளாங்கண்ணி மாதா ஆலயம் என தமிழக வெற்றி கழக கொடியானது அனைத்து இடங்களிலும் பறக்கவிடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது திருமண நிகழ்விலும் இடம் பிடித்துள்ளது தளபதியின் தமிழக வெற்றி கழக கொடி. தங்களுடைய திருமண நாளில் மணமகனும் மணமகளும் அவர்களது நண்பர்களுடன் இணைந்து தமிழக வெற்றி கழக கொடியை பிடித்துக்கொண்டு உற்சாகமாக நடனமாடி அசத்தி இருந்தனர். மணமக்கள் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிடும் இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.